ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான். ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும். அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது.
வணக்கம் பூமர் அங்கிள் விஜய். என்னடா பூமர் அங்கிள் அப்படின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? அதாவது மதுரை மாதிரி ஒரு கெத்தான மாசான ஒரு ஊர்ல வந்துட்டு நீங்க அந்த பாண்டிச்சேரி முன்னூறு ஓட்டு கவுன்சிலர் புஸ்ஸி இப்படி எல்லா பேருமே பூமர் மாதிரி தான் பேசிட்டு இருந்தீங்க. அது யாரு அந்த லாட்ரி பையன் ஆதவு, அது என்ன சொல்றாப்ல, தம்பியே வா தலைமை ஏற்க வா அப்படின்னு அண்ணா சொன்னாருன்னு. விஜய், அண்ணா சொன்னது தம்பியே வா அப்படின்னு சொன்னாரு, உங்களை மாதிரி தற்குறியே வா அப்படின்னு சொல்லல.
தமிழ்நாட்டு மக்கள் உணர்வுபூர்வமா உண்மையா நம்ம பக்கத்திலே நிக்கிறவங்க, அதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் தான் இந்த மதுரை மண். நம்ம தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்திருக்கிற அரசியலும் அப்படித்தான். உண்மையான அரசியல், உணர்வு பூர்வமான அரசியல், நல்ல அரசியல், நல்லவங்களுக்கான அரசியல், நாட்டு மக்களுக்கான அரசியல், நல்லது மட்டுமே செய்கிற அரசியல். இதோ நம்மளுடைய இந்த இரண்டாவது மாநில மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது. அப்படி இந்த மாநாட்டுக்கு பேர் வச்சிருக்கிறோம். நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லயும் நைன்டீன் செவன்டி செவன்லயும் நம்ம தமிழக அரசியல் ஒரு மிகப்பெரிய ஆட்சி அதிகார மாற்றங்கள் ஒண்ணு நடந்துச்சு இல்லையா? அதே மாதிரிதான் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படி ஒரு வரலாறு திரும்ப போகுதுன்னு உறுதியா சொல்றதுக்கான மாநாடு தான் நம்மளோட இந்த இரண்டாவது மாநில மாநாடு.
தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா உருவாக்குனதையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் செஞ்சதையும் நான் செய்வேன் அப்படின்னு அந்த இடத்துலதான் நீங்க ஒரு நடிகைங்கிறத கரெக்டா காமிச்சீங்க. அடுத்தவன் வசனம் எழுதி கொடுக்கறத அப்படியே பேசுற ஆளு அப்படின்னு. அதாவது விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வெற்றி பெற்றப்ப பேரறிஞர் அண்ணாட்ட பத்திரிகையாளர்கள்லாம் கேட்டாங்க, அதாவது தேர்தல் அரசியல்ல ஈடுபட்ட பத்தே ஆண்டுகள்ல இவ்வளவு பெரிய வெற்றி பெறுவோம் அப்படின்னு நினைச்சு பாத்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க அண்ணாட்ட. அதுக்கு அண்ணா சொன்னாரு, இது பத்தாண்டு கால வெற்றி கிடையாது, எங்க பாட்ட நீதி கட்சி தலைவர்கள்லாம் போட்ட அஸ்திவாரத்துல உருவாக்குன வெற்றி அப்படின்னு சொன்னாரு. தெரியுதா? அதாவது நீதி கட்சி தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்தி எதிர்ப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தேர்தல் அரசியல் அப்படின்னு அவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகுதான் அண்ணா வந்து அவ்வளவு பெரிய வெற்றி பெற்றாரு, சரிங்களா? அதே மாதிரி எம்ஜிஆரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தல், அறுபத்தி ரெண்டு தேர்தல், அறுபத்தி ஏழு தேர்தல், எழுபத்தொன்னு தேர்தல்னு எல்லா தேர்தல்லையும் வந்து திமுக தொண்டனா, ஒரு திமுகவோட நிர்வாகியா, திமுகவோட போராளியா களத்துல பணி செஞ்சுதான் அந்த வெற்றி அவருக்கு சாத்தியமாச்சு. அதனால யாருமே இங்க வந்து சும்மாலாம் இருக்க
இந்த மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். சினிமானாலும் சரி, அரசியல்னாலும் சரி, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைச்சது. அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் தானே, அவரை மறக்க முடியுமா? தமிழ்நாட்டு மக்கள் உணர்வுபூர்வமா உண்மையா நம்ம பக்கத்திலே நிக்கிறவங்க, அதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் தான் இந்த மதுரை மண்.
கிடையாது. அப்புறம் நீங்க சொல்றீங்களே விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இருக்காருல்ல, அவருமே அவருடைய நடிக்கிற காலகட்டத்துல திமுகவோட தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்துல கொடி வெளியிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் அவரால் எதிர்கட்சி தலைவராகவே ஆக முடிஞ்சுச்சு. இதுதான் வந்து அரசியல். சினிமா மாதிரி நினைச்சோம்னா வேஷம் கட்ட முடியாது விஜய். இங்க வந்து யாரோ வந்து எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னா எதையாவது பேசிட்டு இருக்க கூடாது.
சிங்கம், ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான். ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும். அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது. வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது. அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது. காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் my டெரிட்டரின்னு தன்னுடைய பவுண்டரியை தானே வகுக்கும். அப்படிதான் அந்த காட்டையை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கும். சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும், தனியா இருக்கிறதுக்கும் தெரியும்.
அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா.
அப்புறம் பேசும்போது சொல்றீங்களே, நான் வந்து வேட்டையாட வர்ற சிங்கம், வேடிக்கை பார்க்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்றீங்களே. அதாவது பஞ்சுக்கு வேணா அது நல்லா இருக்கலாம், ஆனா சிங்கங்கிறது என்ன தெரியுமா? நீங்க சொல்றீங்களே சிங்கம் வந்து பலமான மிருகங்கள் எல்லாம் வேட்டையாடும் அப்படின்னு சொல்லி. சிங்கம் எதை வேட்டையாடும்? பலமான மிருகத்தையா வேட்டையாடும்? மானு, ஜீப்ரா, அப்புறம் சமயத்துல முயலு, இன்னும் பார்த்தேன்னா இன்னொரு மிருகம் வேட்டையாடின செத்த இதெல்லாம் வந்து சாப்பிடுற இடம் தான் சிங்கம். அந்த மாதிரி தான் இருக்கும், சரியா? அதே மாதிரி தமிழரோட பழந்தமிழர் வீர மரபுல சிங்கத்துக்கெல்லாம் இடமே கிடையாது. தமிழனோட மரபுல வந்து புலி, யானை, ஜல்லிக்கட்டு காளை அப்படிதான் வந்து தமிழர் மரபுல வரும். சிங்கம் மாதிரியான சோம்பேறிகளுக்கெல்லாம் தமிழக மரபுல இடமே கிடையாது. அதே மாதிரிதான் விஜய்ங்கிற சோம்பேறிக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல இடம் கிடையாது. பனையூர் பண்ணையார் அவர்களே, நீங்க ஒரு பெரிய சோம்பேறி, அதை முதல்ல நினைச்சுக்குங்க. முப்பது வருஷத்துக்கு மேல நான் நடிச்சுட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறீங்க. விஜய், அதாவது நடிச்ச உங்களுக்கே இங்க வர்றப்ப இவ்வளவு பேச்சு இருக்கு. ஐம்பது வருஷமா போராடி இந்திரா காந்தி மாதிரி வலுவான லீடர்லாம் எதிர்த்து இன்னைக்கு நரேந்திர மோடி கண்ணுல விரல விட்டு ஆட்டி ஒவ்வொரு தேர்தலையும் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ஓட விட்டு இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பாக்குது பாருங்க. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐம்பது வருஷம் போராடின தலைவன், எங்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது விஜய், நீங்க பேசுறதுக்கு முன்னாடி அந்த முன்னூறு ஓட்டு கவுன்சிலர் புசிட்டையோ அல்ல அந்த லாட்ரி பையன் மார்டின்ட்டே கேக்குறதுக்கு பதிலா உங்க பக்கத்துல அந்த ஐஆர்எஸ் வாங்கிட்டு விட்டுட்டு வந்திருக்காப்புல ஒரு பையன் அருண் பிரசாத்தா அருண்குமாரா, அந்த பையன்கிட்ட கேளுங்க, நீ எப்படி தம்பி ஐஆர்எஸ் ஆன அப்படின்னு சொல்லி. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் போராடி வாங்கி கொடுத்த அந்த ஓபிசி இடஒதுக்கீடால தான் நான் ஐஆர்எஸ் ஆனேன்னு அவர் சொல்லுவாப்ல. ஆஹ் அதான் அத அந்த வரலாறெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இல்லைன்னா உங்க அப்பாட்ட கேளுங்க கலைஞர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு. உங்க அப்பாவுக்கு தெரியும். அந்த காலகட்டத்துல உங்க அப்பாவே வந்து கலைஞர்கிட்ட அண்டி தான் பொழைச்சாப்ல. அப்புறம் உங்களை மாதிரி ஜெயலலிதாட்ட போய் ஒரு படத்துக்காக கெஞ்சினவங்க திமுக காரன் எவனுமே இருக்க மாட்டான். அப்படி ஒரு படம் முக்கியமா போய் கெஞ்சணுமான்னா திமுக காரன் சுயமரியாதை தான் முக்கியம் நிப்பான். விஜய் மாதிரி வந்து சப்ப பையங்க தான் போய் வந்து அங்க போய் கெஞ்சுறதுக்கு நின்னுட்டு இருப்பாங்க.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா, முப்பது வருஷத்துக்கு மேல நீங்க தான், நம்ம மக்கள் தான் என் கூட நிக்கிறீங்க, எனக்காக நிக்கிறீங்க, என்னை தாங்கி பிடிக்கிறீங்க, மனசுல ஏந்தி பிடிக்கிறீங்க, தாய் அன்போட மடியில ஏந்திக்கிறீங்க. உண்மையை சொல்லணும்னா வேற யாரை விடவும் வேற யாரை விடவும் எனக்கு இந்த அன்பையும் ஆதரவையும் கொடுத்திருக்கிறீங்க. என் மேல உயிரையே வச்சிருக்கிறீங்க, என்ன உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க. நீங்க எனக்கு கடவுள் கொடுத்த வரம்.
உலகம் பூரா நமக்காக நம்ம கூட நிக்கிற நம்ம மக்களை நான் எப்படி மறப்பேன்? நான் என் லைஃப்ல ரொம்ப உயிரா நினைக்கிறது பெண்களை, குழந்தைங்களை, இளைஞர்களை, உழைக்கிற மக்களை தான். இவங்களை தான் நம்ம, இவங்க தான் நம்மளோட வகைரா. இதை பார்த்து தான் நம்மளோட எதிரிங்களுக்கு பத்தி எரியுது. அதுக்காக நாம் என்ன செய்ய முடியும்? அதனால நம்ம உறவுகளை, சொந்தத்தை, வகைராவை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா?
முப்பது வருஷத்துக்கு மேல நான் நடிச்சுட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறீங்க. விஜய், அதாவது நடிச்ச உங்களுக்கே இங்க வர்றப்ப இவ்வளவு பேச்சு இருக்கே. ஐம்பது வருஷமா போராடி இந்திரா காந்தி மாதிரி வலுவான லீடர்லாம் எதிர்த்து இன்னைக்கு நரேந்திர மோடி கண்ணுல விரல விட்டு ஆட்டி ஒவ்வொரு தேர்தலையும் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ஓட விட்டு இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பாக்குது பாருங்க. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐம்பது வருஷம் போராடின தலைவன், எங்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது விஜய், நீங்க பேசுறதுக்கு முன்னாடி அந்த முன்னூறு ஓட்டு கவுன்சிலர் புசிட்டையோ அல்ல அந்த லாட்ரி பையன் மார்டின்ட்டே கேக்குறதுக்கு பதிலா உங்க பக்கத்துல அந்த ஐஆர்எஸ் வாங்கிட்டு விட்டுட்டு வந்திருக்காப்புல ஒரு பையன் அருண் பிரசாத்தா அருண்குமாரா, அந்த பையன்கிட்ட கேளுங்க, நீ எப்படி தம்பி ஐஆர்எஸ் ஆன அப்படின்னு சொல்லி. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் போராடி வாங்கி கொடுத்த அந்த ஓபிசி இடஒதுக்கீடாலதான் நான் ஐஆர்எஸ் ஆனேன்னு அவர் சொல்லுவாப்புல. ஆஹ் அதான் அத அந்த வரலாறெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இல்லைன்னா உங்க அப்பாட்ட கேளுங்க கலைஞர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு. உங்க அப்பாவுக்கு தெரியும். அந்த காலகட்டத்துல உங்க அப்பாவே வந்து கலைஞர்கிட்ட அண்டி தான் பொழைச்சாப்புல. அப்புறம் உங்களை மாதிரி ஜெயலலிதாட்ட போய் ஒரு படத்துக்காக கெஞ்சினவங்க திமுக காரன் எவனுமே இருக்க மாட்டான். அப்படி ஒரு படம் முக்கியமா போய் கெஞ்சணுமான்னா திமுக காரன் சுயமரியாதை தான் முக்கியம் நிப்பான். விஜய் மாதிரி வந்து சப்ப பையங்க தான் போய் வந்து அங்க போய் கெஞ்சுறதுக்கு நின்னுட்டு இருப்பாங்க.